பனை ஓலையில சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது இல்ல.
ஆமா.
அடுத்து சூர்யா, ஓலை வெட்டியாச்சு. ஓலையை வந்து காய போட்டு பட்டை குடிச்சா தான் சரியா. வெயில காய போட்டாதான் பட்டை வந்து உடையாம பிக்கலாம்.
சரி.
அம்மா ஓலை காய்ச்சிருச்சு முடியுமா? அதனால ஓலை வெட்டி தரேன்.
காஞ்சாத்தான் ஓலை வந்து பட்டை பிடிக்கிறதுக்கு நெறியாம இருக்கும்.
பனை ஓலை இந்த மாதிரி எடுத்து இப்படி சென்டர் அப்படி வகுந்து இப்படி வெட்டலாம்.
இது உண்மையான பிடிக்கிறதானே
இந்த மாதிரி வெட்டணும் அப்பதான்.
பிடிக்கலாம்.
ஆமா அம்மா புடி, எங்க ஆத்தா பிடிக்க, நானும் பிடிப்பேன். பட்டை பிடிமோ மாமியா மருவாள என்ன பண்றியா?
பட்டை பிடிக்கிறோம் சாமிக்கு.
நடக்க முடியலடா.
சாமி கும்பிட்றதுக்கு.
பட்டை பிடிக்கிறோம் கோழி ரசம்.
ஆமா
ஆத்தாள் மயனுக்கு ரசம்.
ஓலை அப்படி கிழிச்சு அப்படி பட்டை பிடிக்கணுமா?
இந்த இப்படி பிடிக்கணும் பட்டை
பச்சைப்பட்டையில வந்து நம்ம எந்த பொருள் சாப்பிட்டாலும் அவ்வளவு ருசியாகவும் மனமாகவும் இருக்கும்.
ருசியா. மனமா. ஆமா,
பட்டை வேம முடியுமா?
இந்த முடிகிறேன்.
அந்த நாறு நாறு எடுத்து அந்த மாதிரி சுத்தி பட்டை பிடிச்சாதான்
சுற்றி பட்டை பிடிச்சாதான் அழகா இருக்கும், நிற்கும்.
அழகா நிற்கும்.
பட்டையை பாருங்க, பட்டை பிடிச்சாச்சு.
பட்டை பிடிச்சாச்சு. ஆமாம், இனிமே ரசம் வச்சு சாப்பிட வேண்டியதான். கோயில்
ரசம் வச்சு சாப்பிட வேண்டிய ருசியாக. கோயிலுக்கு போகிறோம், கோயில் ரசம் சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம். ஆனால் பொம்பளை சாப்பிடக்கூடாதே.
பொம்பளை ஆளுங்க சாப்பிடலன்னாக்கா ஆம்பளை ஆளுங்க சாப்பிடுங்க.
Right, okay.
என்ன பிரச்சனை இல்லை.
மாமியாலும் மருமகளும் பட்டை பிடிச்சிட்டாங்க.
மிளகா மல்லிலாம் நல்லா காஞ்சிருச்சு.
ஆ
வெயிலில் நல்லா காய வச்சு தான் உரல்ல இருந்து இடிக்கணும்.
ஆ
இன்னைக்கு நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறோம்ல, அதனால வந்துட்டு மிளகை வந்து இடிச்சுக்கிட்டுருவோம்.
சரிம்மா.
மிளகு வந்து 25 கிராம் இருக்கும்.
ஆ ஆ நல்லா காரமாக இருக்கும்,
இந்த காலத்தில் வந்து நம்ம கோயில் ரசம் பண்ணையில் எங்கள் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி உரல்ல இடித்து தான் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம உரல்ல இடித்து தான் நம்ம இன்னைக்கு கோயில் ரசம் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
ருசியாக இருக்கும் இந்த மாதிரி சமைச்சா.
கோயில் ரசத்துக்கு நம்ம சேர்க்குற பொருள் அனைத்துமே நல்லா அப்படியே கந்தலும் கதக்கலமா அப்படியே நல்லா அப்படியே உரல்ல இடிச்சுக்கிறோம். அப்படியே சீரகம் வந்து 10 கிராம் இருக்கும். சீரகம் சேர்த்துக்கிட்டவா?
சீரகம் சேர்த்துக்கிறோம்.
சீரகத்தை இடிச்சுக்குவோம். சோம்பு 25 கிராம் சேர்த்துக்கிறோம்.
ஆ
சோம்பையும் நல்லா இடிச்சுக்குவோம். சோம்பு இடிச்சுக்கிட்டாச்சு. மல்லி வந்து 50 கிராம் சேர்த்துக்கிறோம். மல்லி மஞ்சள் வந்து நம்ம சேர்த்து இடிக்கணும். நம்ம மஞ்சள் பொடி வச்சிருக்கனால நம்ம மஞ்சள் வந்து இடிக்கலை. அதனால பொடி வந்து நம்ம ரசம் செய்யல சேர்க்க வேண்டியதுதான்.
அந்த காலத்தில் நாங்கள் வந்து உரல்ல இடித்து தான் சமைப்போம்.
உரலை
எல்லாத்துலேயும் அரைச்சி
அம்மியில் வந்து அரைச்சி இந்த மாதிரி தான் வந்து குழம்பு எல்லாமே சேர்த்துருக்காங்க.
எல்லாம் இதுலேயே தான் வைப்போம். சூப்பு நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும், ரசம் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த ரசத்துக்கு பாருங்க இடிச்சிருக்கு.
இந்த மாதிரி மசாலாவை வந்து கந்தல் கதக்கலமாக உரலில் வந்து நல்லா இடிச்சுக்கணும். நீங்கள் உரல் இல்லை அப்படின்னா மிக்சியில் வந்து நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். காய வச்சு மசாலாவை பட்டையில் எடுத்து வச்சுருவோம். மிளகா 50 கிராம் சேர்த்துக்கிறோம். கார சாரமாக இருக்கும். மிளகாயையும் அப்படியே நல்லா கந்தல் கதக்கலமாக அப்படியே இடிச்சுக்கிறோம்.
ஆ நல்லா.
இந்த மாதிரி மிளகாயா நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா இடிச்சுக்கணும். இந்த மாதிரி மிளகாயை நம்ம அரைகுறையாக நம்ம இடிச்சிருக்கோம். அரைகுறையாக இடிச்சதுல சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். இதில் சின்ன வெங்காயம் வந்து இப்போ 1/4 கிலோ சேர்க்குறோம் உரல்ல இடிக்கிறதுக்கு. நம்ம செட்டிநாடு ஏரியானாவே நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்து இடித்து ரசம், கோயில் ரசம் செய்தால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கோயில் ரசம் வந்து நம்ம தயார் பண்ணையில் வெங்காயமும் மிளகாயும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா இடிக்கணும். ஆடாக இருந்தாலும் சரி கோழியாக இருந்தாலும் சரி நம்ம எந்த ரசம் நம்ம தயார் பண்ணாலும் இந்த மாதிரி இடிச்சுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கதக்கலமாக நல்லா உரல்ல வந்து நல்லா இடிச்சுக்கணும்.
முதல்ல வந்து கோழியுடைய காலை வாட்டி விட்டு எடுத்தோம்னா அந்த மேலுடைய தோல் வந்து வந்துடும். கோழி அருமையாக நல்லா வாட்டிக்கிட்டோம். இனிமேல் வந்து கோழியை வந்து மஞ்சள் தடவி இனிமேல் குழுவாட்ட வேண்டியதான். மஞ்சள் வந்து எதுக்கு தடவுறோம் அப்படின்னா, கோழியில் இந்த கோழியுடைய தோல் இருக்குதுல்ல, அதில் உள்ள ஏதாவது கிருமிகள் இருந்துச்சுன்னா போயிடும். அதனால தான் மஞ்சள் தடவ போகிறோம். மஞ்சள் தடவி உன்னை வந்து குழுவாட்ட போகிறோம். இப்போ கோழியை நல்லா கழுவிக்கணும். அப்படியே மஞ்சளை சேர்த்து நல்லா குழுவாட்டுறோம் மஞ்சளில். அப்போ தான் இந்த கிருமியெல்லாம் போகும். குழுவாட்டியாச்சு. இவனை இனிமேல் வெட்ட வேண்டியதான். கோழியை வந்து ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. நாட்டுக்கோழி கறியை நல்லா சின்ன சின்னமாக அல்வா துட்டு மாதிரி நறுக்கி இப்போ சட்டியில் போட்டுக்குவோம் கழுவுறதுக்கு. அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். கோயில் கோழி ரசம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் சட்டி வச்சுக்கிறேன். கோழி ரசம் வந்து நம்ம தாளிப்பு வந்து இல்லை, நம்ம கிராமத்து முறையில் Village Healthy Food ஸ்டைலில் வந்துட்டு இன்றைக்கி கோழி ரசம் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இந்த Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ கோயில் கோழி ரசம் எப்படி தயார் பண்ணுறதை பார்த்துருவோம். பார்த்து கார சாரமாக. இப்போ பச்சை தண்ணி 2 லிட்டரு சேர்த்துக்கிறோம். பச்சை தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்த பச்சை தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம சேர்த்த பச்சை தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் நம்ம மசாலா வந்து சேர்க்க வேண்டியதான். 2 தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மசாலா ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு உரல்ல இடித்து தான் நம்ம சேர்க்குறோம். மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் வந்து இடித்து வந்து இப்போ சேர்த்துக்கிறோம். நம்ம உரல்ல மிளகாயையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம இடிச்சிருக்கோம். அந்த இடித்த மசாலா வந்து இப்போ நான் சேர்த்துக்குவோம். சேர்த்த மசாலாவை அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். அப்படியே கோயில் ரசம் நம்ம என்ன எதுவுமே நம்ம சேர்க்கலை, உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். நம்ம உரல்ல இடித்து சேர்த்த சின்ன வெங்காயம் மசாலா எல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. சின்ன வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்து கலண்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா கலரணும். அப்போ தான் இந்த கோயில் கோழி ரசம் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இனிமேல் நறுக்கிய கோழியை வந்து அலசி இனிமேல் சேர்த்துக்கிற வேண்டியதுதான். கோழிக்கறியை நல்லா அலசுறோம். ஒரு முறைக்கு 2 முறை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறோம் அப்படியே. இப்போ வெட்டி அலசி கோழிக்கறியை வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். நாட்டுக்கோழி மசாலாவில் சேர்த்த நாட்டுக்கோழி நல்லா வெந்து நல்லா வத்தட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வெந்து வத்துதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நாட்டுக்கோழியுடைய கொழுப்பு வந்து கரையும். அப்போ தான் அதோடைய ருசியே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும். அடா டாடாடா, முறை கூட்டி எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? அப்படி நாட்டுக்கோழி சேர்த்த உடனே உரல்ல இடித்து சேர்த்த மசாலாவுக்கும் அந்த நாட்டுக்கோழிக்கும் வாசம் கமகமன்னு வருது. அப்படியே உப்பு சேர்த்தோம்னா ஊரே கூப்பிடும். நம்ம 1 லிட்டர் தண்ணி உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி வந்து நல்லா சேர்த்து நல்லா கலச மரம் நல்லா வந்து நல்லா வேக வைக்கணும் கோழிக்கறியை. இந்த கோழிக்கறியை நல்லா வேக வச்சோம்னா கோழிக்கறியுடைய கொழுப்பு தன்மை வந்து நல்லா உருகி இந்த ரசம் வந்து சாப்பிடையில அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நண்பர்களே, நம்ம கோழி ஈரலும் கல்லீரலும் நம்ம சுடுறோம். நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்கு உப்பு சேர்க்காம நம்ம பல்லைய கறி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேர்த்த நாட்டுக்கோழி கறி நல்லா காரசாரமாக நல்லா கொதிச்சு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக நம்ம கல் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். கல் உப்பு சேர்த்தா தான் மனமும் ருசியும் இருக்கும். கல் உப்பு நம்ம சேர்த்த உடனே எந்த கோழி ரசம் நம்ம தயார் பண்ணாலும் ஊரே கூப்பிடும். இப்போ கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கல் உப்பு வந்து நம்ம தேவையானாலும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. 5 விரல் சேர்ற மாதிரி ஒரு நான் வந்து கல் உப்பு வந்து சேர்க்குறேன் 2 லிட்டருக்கு. கோழி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோழியும் நல்லா வெந்துருச்சு. பார்க்கையிலே அடாடாடாடா அப்படி கிண்டி விடையிலேயே மனம்னா மனம் அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. நம்ம எண்ணெய் எதுவும் ஊற்றாம செய்த ரசம் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. உடம்பு வலி, காய்ச்சல், சளி கிளி என்ன இருந்தாலும் சரி போயிடும். இதே மாதிரி நீங்களும் இந்த ரசம் வந்து செய்து பாருங்கள், கோயில் ரசம். நண்பர்களே, கோழிக்கறி நல்லா வெந்துருச்சு. கோழிக்கறியை வச்சு நம்ம படைக்கணும். இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாமி கும்பிட போகிறோம். சாமிக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு வாடகை காட்டி சாம்பிராணியை போட்டு விட்ருவோம். கருப்பனுக்கு வந்து சூட்டான் நம்ம வேக வச்ச கறி அப்படியே வச்சு படைச்சிருவோம். என்னை பார்த்தா அப்பா தாயே எல்லாரையும் காப்பாற்று. நண்பர்களே, முக்கியமாக கருப்பனுக்கு வைக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். உங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே அவன் தலையை திருகி அப்படியே உனக்கு கொஞ்சம் கருப்பனுக்கு ஊற்றிடுவோம் கீழே. இதே நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்களே, அருமையான முறையில் நம்ம Village Healthy Food ஸ்டைலில் நம்ம கோயில் ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம் நண்பர்களே. கோயில் ரசம்னா அடாடா இப்படி இருக்குமுங்க. நண்பர்களே, நீங்கள் பட்டையில் சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. பசி வேறு எடுக்குதுக்கு கடுமையாக, சுடுது வேற.
கறி வந்துருக்கு.
நண்பர்களே, இப்படி நல்லா கோயில் ரசத்தை அப்படி நல்லா பட்டையில் அப்படி குலுக்கி விட்டு குடிக்க வேண்டியதான். அடாடாடாடா. ஆ,
இன்னொரு
ரசத்தை அப்படியே நல்லா சோத்தில்
கொட்டுது,
நல்லா அப்படி கிண்டி விட்டு சுடுது சுடுதுப்பா.
லைட்டை கொட்டுது.
ஆஹா,
ரொம்ப அதிகமாக தான்.
அப்படி ரசத்தை அப்படி சோத்தில் பிணைஞ்சு அப்படி சாப்பிடையில அடா அடா அடாடா.